அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் சுற்றுலாவுக்கு சென்றால் புகைப்படங்கள் எடுக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் புகைப்படம் என்று சொல்லப்படுவது அஹ், வரைகின்ற முறைதான் வரைகின்ற முறைதான் அல்லாஹ்வுடைய தூதரின் காலத்தில் இருந்தது. அஹ், இந்த முறையில் அதிகமானவர்கள் சில மாற்றங்களையும் செய்வார்கள். உதாரணத்துக்கு ஒருவருக்கு தாடி இல்லாமல் தான் அவருடைய முகம் இருக்கிறதுன்னு சொன்னால் வரைகின்ற பொழுது தாடியை வைத்து வரைவார்கள். எனவே அதன் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லான் அல்லாஹுல் முஸவ்விரீன், அல்லாஹு தஆலா புகைப்படங்களை எடுக்கக்கூடியவர்கள், அதாவது வரையக்கூடியவர்களை அல்லாஹு தஆலா சஃபிப்பானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போல தான் இன்னும் பல செய்திகளையும் எங்களுக்கு பார்க்கலாம். இதை பொறுத்தவரையில் அனைத்து செய்திகளும் புகைப்படங்களை தடை என்பதையும் அதற்குரிய தண்டனைகளையும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. நபியோர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையில் எந்த படத்தை அவன் எடுத்தானோ அந்த படத்துக்கு உயிர் கொடுக்கும்படி அல்லாஹுவால் தண்டிக்கப்படுவான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போலதான் இன்னும் பல செய்திகளை எங்களுக்கு பார்க்கலாம். அறிஞர்களுக்கு மத்தியில் புகைப்படம் எடுப்பதா அல்லது வரைவதா என்பதில் கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. புகைப்படம் எடுத்தாலும் அதை நாங்கள் அதனுடைய உண்மையான ரூபத்திலிருந்து மாற்றக்கூடாது, எடிட்டிங் பண்ணக்கூடாது, அது முற்றாக ஹராம். ஏனைய புகைப்படங்கள் எடுப்பது ஹராமா ஹலாலா என்பதில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமை இருந்தாலும் தேவைக்கு மேல் மிச்சமாக எடுப்பது ஹராம் என்ற கருத்தை தான் அதிகமான அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம். தேவைக்கு மேல் மிச்சமாக எடுப்பதை இஸ்லாம் வரவேற்றது கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே புகைப்படங்களை வ- வரக்கூடிய தடைகள் ஏராளமாக இருக்கிறது. அது வரைவதா அல்லது எடுப்பதா என்பதில் தான் அறிஞர்கள் மத்தியில் கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. எனவே நாங்கள் தேவைக்கு இக்கட்டான நிலைமைக்கு மாத்திரம் எடுத்துக்கொண்டு ஏனைய சந்தர்ப்பத்தில் தவிர்த்து கொள்வதுதான் மிக ஏற்றமான ஒரு முடி முறையாக இருக்கிறது. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.